கரூரில் தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் பிரச்சாரம் மேற்கொண்ட போது பிரச்சார பஸ்ஸுக்கு அருகே நடந்த கூட்ட நெரிசலில் குழந்தைகள், ஆண்கள், பெண்கள் என நாற்பத்தி ஒரு பேர் மரணமடைந்தது தமிழகத்தையே, இந்தியாவையே, ஏன் உலகத்தையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. ஜனாதிபதி, பிரதமர், முதல்வர், எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி ஆகியோர் இரங்கலும் ஆழ்ந்த அனுதாபமும் தெரிவித்ததோடு ரஷ்யா, சீனாவிலும் இந்த சம்பவத்துக்காக இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. இப்படி ஒரு அதிர்ச்சி சம்பவத்தை விஜய் நடத்தினார் என்பது கண்முன் தெரிந்த விஷயமாக இருந்தாலும் இந்த சம்பவத்துக்கு நான் எந்த வகையிலும் பொறுப்பில்லை என்று விஜய் தரப்பு வாதாடி கொண்டிருக்கிறது. கரூர் சம்பவம் நடந்தபோது அங்கிருந்து விஜய் வெளியேறி திருச்சி சென்று திருச்சியிலிருந்து தனி விமானம் மூலம் சென்னை வந்து சேர்ந்து விட்டார். இடையில் அவரிடம் பத்திரிகையாளர்கள் கரூர் சம்பவம் குறித்து கேள்வி எழுப்பிய போது கூட அவர்களை கண்டும் காணாமல் விஜய் சென்று விட்டது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. என் இதயம் நொறுங்கி கிடக்கிறது என்று ஒரு அனுதாபத்தை மட்டும் தனது ட்விட்டர் பக்கத்தில் விஜய் அப்போது வெளியிட்டிருந்தார். அதன் பிறகு வீட்டிற்கு சென்றவர் ஒரு வார காலம் எந்த வருத்தமோ மன்னிப்போ சம்பவத்துக்கு வருந்துவதாகவோ எந்த ஒரு விஷயத்தையும் பகிராமல் வீட்டிலேயே முடங்கி கிடந்தார். அவர் மீது பலரும் பல வகையில் குற்றம் சாட்டிய நிலையில் டெல்லியிலிருந்து அமித்ஷா அழைத்து பேசியதாக கூறப்பட்ட பின்னர் விஜய் ஒரு வீடியோ வெளியிட்டார். அதில் கூட கரூரில் நடந்த சம்பவத்திற்காக மன்னிப்பு கேட்கிறேன் என்று ஒரு வார்த்தை கூட கூறவில்லை. கரூரில் இறந்த குடும்பத்தினருக்கு நான் ஆறுதல் தெரிவித்துக் கொள்கிறேன், உங்கள் குடும்பத்துடன் நான் இருப்பேன் என்று மட்டும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இதனால் கரூர் மக்களும் உயிரிழந்த குடும்பத்தினரும் ஏன் அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் பொதுமக்களுமே கரூர் சம்பவத்துக்கு விஜய் மன்னிப்பு கூட கேட்காதது பெரும் அதிர்ச்சி அளிப்பதாக தெரிவித்து வருகின்றனர். இன்றளவிலும் அவர் மன்னிப்பு கேட்கிறேன் என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்த மறுக்கிறார். கரூர் சம்பவம் குறித்து மெட்ராஸ் மதுரை ஹைகோர்ட் கிளையில் நடந்த வழக்கில் நீதிபதி தவெக தலைவர் விஜய் மீது பல்வேறு அதிருப்தியை வெளிப்படுத்தினார். கரூரில் கண்ணெதிரே அவ்வளவு பேர் இறந்திருந்தும் அவர்களுக்காக ஒரு வருத்தம் கூட தெரிவிக்காமல் அங்கிருந்து தப்பி ஓடியது ஏன்? தவெக ஒரு அரசியல் கட்சியா? இப்படி கூட ஒரு கட்சியா என்று அவர் குறிப்பிட்டார். மேலும் கரூர் சம்பவம் பற்றி விசாரிக்க ஐஜி அஸ்ரா கர்க் தலைமையில் சிறப்பு விசாரணை குழு ஒன்றை அமைத்தது. சிட், அதாவது ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் என்று அழைக்கப்படும் அந்த டீமிற்கு அஸ்ரா கர்க் தலைமை தாங்கி வழிநடத்துவதுடன் அவர் தனது விசாரணையும் கரூரில் தொடங்கி நடந்த சம்பவம் குறித்து அடுக்கடுக்கான ஆதாரங்கள் சேகரித்து வருகிறார். இந்த விசாரணை தவெக கட்சியினர் மட்டுமல்லாமல் கூட்ட நெரிசலில் பாதிக்கப்பட்டு இறந்த குடும்பத்தினர் மற்றும் கரூர் பகுதி மக்கள், முக்கியஸ்தர்கள் என நீண்ட விசாரணையை அவர் மேற்கொண்டிருக்கிறார். இந்த விசாரணை படிப்படியாக முன்னேறி தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் நிர்வாகி ஆதவ் அர்ஜுன் ஆகியோரையும் நெருங்கும். இதையடுத்து கடைசி கட்டமாக தவெக தலைவர் விஜயிடமும் நேரடி விசாரணை மேற்கொள்ளப்படும் என்று தெரிகிறது. சிட் விசாரணை குழு அமைத்தவுடன் தவெக கடும் எதிர்ப்பு தெரிவித்து சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு வழக்கு தொடர்ந்திருக்கிறது. தவெக தரப்பில் தொடரப்பட்டிருந்த அந்த வழக்கில் கரூரில் நடந்த சம்பவத்துக்கு விசாரணை நடத்த மதுரையில் உள்ள மெட்ராஸ் ஹைகோர்ட் கிளை அமைத்திருக்கும் சிட் விசாரணை குழுவை இந்த சம்பவம் பற்றி விசாரணைக்க ரத்து செய்ய வேண்டும். மேலும் சுப்ரீம் கோர்ட் ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஒரு குழுவை சுப்ரீம் கோர்ட்டே அமைக்க வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. ஆனால் சிபிஐ இது குறித்து விசாரிக்க வேண்டும் என்ற கோரிக்கை எதுவும் தவெக தரப்பில் முன்வைக்கப்படவில்லை. ஆனால் அதே சமயம் விஜய்க்கு ஆதரவாக களமிறங்கியிருக்கும் பாஜக வழக்கறிஞர் ஜி எஸ் மணி கரூர் சம்பவம் குறித்து சிபிஐ விசாரிக்க உத்தரவிட வேண்டும் என்று கோரியிருக்கிறார். அதே சமயம் கரூர் சம்பவத்தில் உயிரிழந்த சந்திரா என்பவரின் தந்தை செல்வராஜும் அதேபோல் கரூர் சம்பவத்தில் உயிரிழந்த ஒன்பது வயது சிறுவனின் தந்தை பன்னீர்செல்வம் ஆகியோரும் கரூர் சம்பவம் பற்றி விசாரிக்க சிபிஐக்கு உத்தரவிட வேண்டும் என்று கோரிக்கை வைத்து சுப்ரீம் கோர்ட்டில் மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். இந்த வழக்கை சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் J K Maheswari, N V Anjaria ஆகியோர் விசாரித்து வருகிறார்கள். கடந்த இரண்டு தினங்களாக இந்த வழக்கின் மீது கடும் வாக்குவாதங்கள் விஜய் தரப்பிலிருந்தும் தமிழக அரசு தரப்பிலிருந்தும் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக கரூர் சம்பவத்தின் போது நெரிசலில் இறந்த நபர்களின் உடல்களை அன்று இரவே பிரேத பரிசோதனை செய்தது ஏன், அது அவசர அவசரமாக செய்யப்பட்டது, அதில் சந்தேகம் இருக்கிறது என்று விஜய் தரப்பு சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் முன்னிலையில் சந்தேகத்தை வைத்து கேள்வி எழுப்பியது. ஆனால் அது பற்றி நீதிபதிகள் இருதரப்பு வாதத்தையும் கேட்டு இரவோடு இரவாக இதுபோன்ற சம்பவத்தின் போது பிரேத பரிசோதனை நடத்த மாவட்ட ஆட்சித்தலைவரின் அனுமதி பெற்று நடத்துவது சட்டத்திற்கு உட்பட்ட செயல்தான் என்று கூறி விஜய் தரப்பு வாதத்தை முளையிலேயே கிள்ளி எறிந்தது. இது விஜய் தரப்புக்கு பெரும் பின்னடைவாக அமைந்துவிட்டது. தற்போது இருக்கும் முக்கிய கேள்வி, அஸ்ரா கார்க் தலைமையில் மெட்ராஸ் ஹைகோர்ட் மதுரை கிளை அமைத்த சிட் விசாரணை குழுவை ரத்து செய்ய வேண்டும். அதேபோல் ஹைகோர்ட் கிளை நீதிபதி விஜய் மீதும் தவெக கட்சி மீதும் குறித்து கூறிய கருத்துக்களை நீக்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் முன்னிலையில் வைத்து தீவிரமாக வாத பிரதிவாதங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த வழக்கில் என்ன தீர்ப்பு வரும் என்பது இன்னும் சில தினங்களில் தெரிந்துவிடும். இதற்கிடையில் கரூர் மக்கள் முன்னிலையில் விஜய் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்காததுக்கு இன்னொரு காரணம் இருப்பதாக கூறப்படுகிறது. இரண்டு மாதங்களுக்கு முன்பு நடந்த லாக்அப் டெத்தில் அந்த விசாரணையை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் சிபிஐ விசாரணைக்கு அனுப்பியதுடன் சம்பந்தப்பட்ட நபரின் தாயிடம் பேசி எதிர்பாராமல் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது, மன்னித்து விடுங்கள் என்று கூறியிருந்தார். முதல்வர் அப்போது கேட்ட மன்னிப்பை தவெக தலைவர் விஜய் கடுமையாக விமர்சித்து, உங்களுக்கு மன்னிப்பு கேட்பதை தவிர வேறு என்ன தெரியும் என்று கடுமையாக சாடியிருந்தார். சிபிஐக்கு இந்த வழக்கு விசாரணையை மாற்றியது ஏன்? அது தவிர சிபிஐ பாஜக ஆர்எஸ்எஸ்ஸின் கைப்பாவையாக இருக்கிறது, அங்கு சென்றால் எப்படி நீதி கிடைக்கும் என்று பகிரங்கமாக விஜய் பேசியிருந்தார். அவர் அன்று பேசியது இன்று அவருக்கு எதிராக திரும்பியிருக்கிறது. சிபிஐ விசாரணையை நேரடியாக விஜய் கோர முடியாத நிலையில் இருக்கும் நிலையில் மன்னிப்பு கேட்பதும் ஒரு ஈகோ விஷயமாக மாறியிருப்பதால் மன்னிப்பு என்ற வார்த்தையை கரூர் மக்களிடம் கேட்க விஜய் மறுத்து வருகிறார் என்று கூறப்படுகிறது. குழம்பிய குட்டையில் மீன் பிடிப்பது போல் விஜய் தனக்கென ஒரு பாதை அமைத்து தீவிரமாக அரசியலில் பயணிப்பது போல் ஒரு பாவலா காட்டிக் கொண்டிருந்தார். அதற்காக சென்ற இடமெல்லாம் கூட்டம் சேர வேண்டும் என்பதற்காக காலதாமதமாக சென்றதாக கூறப்படுகிறது. முதல் மாநாடு தொடங்கியது முதல் அவர் பிரச்சாரம் மேற்கொண்ட எல்லா பகுதியிலுமே இறப்பு மற்றும் மயக்கம், டீஹைட்ரேஷன் போன்றவற்றில் அந்த கூட்டங்களில் பங்கேற்ற தொண்டர்களும் பொதுமக்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். கரூர் சம்பவத்திலும் அது பெரிதாக வெடித்தது. ஆனால் நாங்கள் மேற்கொண்ட எந்த பிரச்சாரத்திலும் கரூர் சம்பவம் போல் எதுவும் நடக்கவில்லை. கரூரில் மட்டும் எப்படி நடந்தது என்று கேள்வி எழுப்புகிறார் விஜய். கரூர் சம்பவம் போல் பெரிதாக நடக்காமல் இருந்தாலும் ஆங்காங்கே பல்வேறு வகைகளில் மக்கள் பாதிக்கப்பட்டது போலீஸ் விசாரணையில் மட்டுமல்ல, போலீசிலும் புகாராக பதிவாகியிருக்கிறது. அது தவிர மருத்துவமனைகளில் தவெக கட்சி கூட்டத்திற்கு சென்று விஜயை பார்த்து நெரிசலில் சிக்கி மயக்கமடைந்தும் டீஹைட்ரேஷன் ஆகியும் விழுந்த பலர் அரசு மருத்துவமனையில் சேர்ந்து சிகிச்சை பெற்ற சம்பவங்களுக்கான ஆதாரங்களும் வெளிப்படையாக உள்ளது. இப்படி இருக்கும்போது எந்த ஒரு இடத்திலுமே நடக்காத சம்பவங்கள் கரூரில் நடந்தது ஏன் என்று விஜய் கேட்கும் கேள்வி அல்லது விஜய் தரப்பு கேட்கும் கேள்வி உண்மையை மறைக்கும் கேள்வியாகவே இருக்கிறது என்பது மக்களின் கருத்தாக இருக்கிறது. இவ்வளவு பெரிய சிக்கலில் விஜய் சிக்கிக் கொண்டிருக்கும் நிலையில் அவரை காப்பாற்ற களமிறங்கியிருக்கும் பிஜேபி, அதிமுக எப்படியாவது அவருக்கு சாதகமாக பேசி கூட்டணியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்கும் சட்டசபை தேர்தலில் ஏற்படுத்திவிட வேண்டும் என்ற முனைப்பில் இருப்பதுதான் அவர்கள் காட்டும் ஆதரவில் வெளிப்படையாக தெரிகிறது. பிஜேபி எனக்கு கொள்கை எதிரி, திமுக எனக்கு அரசியல் எதிரி என்று விஜய் ஒவ்வொரு மேடையிலும் பேசிக் கொண்டிருந்தார். அதே சமயம் பிஜேபியுடன் திமுக கள்ள உறவு வைத்துக் கொண்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். ஆனால் விஜய்க்கு துணையாக தற்போது நிற்பது ஆனால் பிஜேபியினர் தான் என்பது எல்லா சோசியல் மீடியாவிலும் உறுதியாகி இருப்பதுடன் சுப்ரீம் கோர்ட்டிலும் அது பதிவாகி இருக்கிறது. சுப்ரீம் கோர்ட்டில் பிஜேபி வழக்கறிஞர் தொடர்ந்திருக்கும் வழக்கில் கரூரில் விஜய் பிரச்சாரம் செய்ய சென்றபோது ஏற்பட்ட அசம்பாவித சம்பவத்தை சிபிஐக்கு விசாரிக்க உத்தரவிட வேண்டும் என்று கோரியிருக்கிறார்கள். ஆனால் அந்த கோரிக்கையை நாங்கள் ஏற்கவில்லை என்று விஜய் தரப்பு மறுக்கவில்லை. மாறாக கள்ள மௌனம் காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த விஷயங்களே பிஜேபியுடன் தவெக கள்ள உறவு வைத்திருக்கிறது என்பதை சொல்லவும் வேண்டுமோ என்று அரசியல் வல்லுநர்கள் கருத்து தெரிவித்து வருகிறார்கள். இவ்வளவு சிக்கலுக்கும் சுப்ரீம் கோர்ட் நிச்சயம் ஒரு தீர்வினை அளிக்கும். அதன் பிறகு நடக்கப் போகும் அரசியல் வேறொரு பரிமாணத்தில் இருக்கும் என்றே தெரிகிறது. தற்போது பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி அமைத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டு சட்டசபை தேர்தலில் போட்டியிடுவதற்கு முடிவு செய்திருக்கிறது. ஆனால் இந்த கூட்டணியில் விஜய் சேர வேண்டும் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆகியோர் வலியுறுத்தி வருகிறார்கள். திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளுடன் பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி வைத்திருப்பதால் அந்த கூட்டணியில் விஜயின் தவெக கட்சியும் இணைய வேண்டும் என்று நயினார் நாகேந்திரனும் எடப்பாடி பழனிசாமியும் ஒரே குரலில் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பிஜேபி எனது கொள்கை எதிரி என்று விஜய் கூறிய நிலையில் அதிமுகவுடன் பாஜக கூட்டணி வைத்திருக்கும் நிலையில் அந்த கூட்டணியில் விஜய் எப்படி சேர்வார் என்று இன்னொரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. ஆனால் எந்த பாடுபட்டாவது திமுகவை இந்த முறை ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்கும் பாஜக அதிமுக கூட்டணியிலிருந்து தன்னை விலக்கிக் கொண்டு விஜய்க்கு அந்த கூட்டணியில் இணைய வழிவிட வாய்ப்புண்டு என்றும் அரசியல் வல்லுநர்கள் கூறுகிறார்கள். அதே சமயம் பிஜேபிக்கு பதிலாக தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை தனி கட்சி தொடங்கி அவர் தவெகவுடன் கூட்டணி அமைத்து அந்த கூட்டணியுடன் அதிமுக இணையலாம் என்று இன்னொரு தகவலும் பரவிக்கொண்டிருக்கிறது. ஆனால் இதுபோன்ற முடிவுகளில் இறுதி முடிவை எடுக்க ஒரு காலத்துக்காக காத்திருக்கிறார்கள். அது சுப்ரீம் கோர்ட்டில் தற்போது நடந்து வரும் கரூர் சம்பவ வழக்கில் வழங்கப்படும் தீர்ப்பை அடிப்படையாக வைத்து அடுத்த கட்ட அரசியல் நகர்வுகளை நடத்த இந்த மூன்று கட்சிகளும் திட்டமிட்டிருக்கின்றன. ஆனால் தவெக அதிமுக அண்ணாமலை கூட்டணி அமைந்தால் அந்த கூட்டணியில் யார் முதல்வர் என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. நான் தான் முதல்வர் என்று விஜய் கூறியிருக்கிறார். நான் தான் ஆட்சி அமைப்பேன், நான் தான் முதல்வர் வேட்பாளர் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறியிருக்கிறார். புதிதாக கட்சி ஆரம்பிக்கவிருக்கும் முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலைக்கும் முதல்வர் ஆக வேண்டும் என்ற ஆசை இல்லாமல் இல்லை. அப்படியென்றால் இந்த கூட்டணி அமைந்தால் முதல்வர் பதவிக்கு யார் வருவார்கள் என்ற சிக்கல் இருக்கிறது. ஆனால் ஜெயலலிதா தோழி சசிகலாவையே ஒரு கை பார்த்தவர் எடப்பாடி பழனிசாமி. அவரிடம் அரசியல் கணக்குகள் போட்டு அண்ணாமலையும் விஜயும் ஜெயிப்பார்கள் என்று கணிக்க முடியவில்லை. இந்த பிரச்சனையெல்லாம் தேர்தலில் இவர்கள் அமைக்கும் கூட்டணி வெற்றி பெற்றால்தான் எழப்போகிறது. ஆனால் திமுக கூட்டணி திமுக கழக தலைவர் மு க ஸ்டாலின் தலைமையில் மிகவும் வலுவாக இருக்கிறது. திமுக கழக ஆட்சி மக்களின் மனம் கவர்ந்த ஆட்சியாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. பல்வேறு குற்றச்சாட்டுகளை எதிர்க்கட்சிகள் கூறினாலும் சோசியல் மீடியாக்களில் நேரடியாக பொதுமக்கள் சொல்லும் கருத்து, திமுகவுக்கு வெகு சாதகமாகவே இருக்கிறது. கருத்து கணிப்புகளும் திமுகவுக்கு ஆதரவாகத்தான் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் திமுக இருநூறு தொகுதியிலாவது வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்று திமுக தலைவர் முதல்வர் மு க ஸ்டாலின் கூறியிருப்பதுடன் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினும் கூறியிருக்கிறார். அந்த லட்சியத்துடன் திமுக தற்போது வீறுநடை போட்டுக் கொண்டிருக்கிறது. கூட்டணி பலத்துடன், மக்கள் பலத்துடன், மக்கள் ஆதரவுடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலை நாங்கள் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம். எந்த எதிரிகள் வந்தாலும் தமிழ்நாடு போராடும், வெல்லும் என்று முதல்வர் மு க ஸ்டாலின் மேடைக்கு மேடை முழங்கி வருவதுடன் ஓரணியில் தமிழ்நாடு திரண்டிருக்கிறது என்ற ஒரு கூற்றையும் தனது ஒவ்வொரு பேச்சின் போதும் உறுதிபட கூறி வருகிறார்.